அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, மக்கள் அதிகாரம் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பிப்ரவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்றில் அழிக்க முடியாத ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு நாசகார ஸ்டெர்லைட்டை நிரந்தரமாக மூடக்கூடிய ஒரு உத்தரவை உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அது வேதாந்தா கம்பெனி, அனில் அகர்வால் மிக பெரும் உலக முதலாளி. இந்த தீர்ப்பு, இந்த வெற்றி எப்படி சாத்தியமாச்சு என்பதற்கு உலகம் முழுவதும் அந்த தூத்துக்குடி மக்களுடைய போராட்டம், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு ஒரு முன்மாதிரி போராட்டமாக வரலாற்றிலே பதிவு பதிந்திருக்கிறது. பதிமூன்று பேர் சொந்த நாட்டில் வெகுஜன மக்கள் நிராயுதபாணியாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க சென்ற அந்த ஊர் பகுதி மக்கள் ஒரு உறுதியான தீர்வு வேண்டும் என அமைதியாக ஊர்வலமாக சென்ற மக்கள் மீது போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூன்று பேர் கொல்லப்பட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே இருபத்தி ரெண்டாம் தேதி. அதிலே மக்கள் அதிகாரத்தைச் சேர்ந்த எமது தோழர் ஜெயராமன், உசிலம்பட்டி பகுதியைச் சார்ந்த ஜெயராமன் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதன் பிறகு இரண்டு பேர் போலீசாருடைய துன்புறுத்தலிலே மரணம் அடைந்தார்கள். அந்த பகுதியிலே போராடக்கூடிய முன்னணியாளர்கள் அனைவரும் மீதும் நூற்றுக்கணக்கான வழக்குகள், குண்டர் சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம், தென் மாவட்டத்திலே உள்ள எமது தோழர்கள் அனைவரின் மீதும் நூற்றுக்கணக்கான வழக்குகள் போடப்பட்டன. நீதிபதி அருணா ஜெகதீசன் இந்த துப்பாக்கி சூடை ஒட்டி, இந்த படுகொலையை ஒட்டி மக்கள் என்ன செய்தார்கள், காவல்துறை என்ன செய்தது, போராடக்கூடியவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை வாக்குமூலங்களாக பதிவு செய்திருக்கிறார். அதுவும் இதில் ஒரு வரலாற்று பதிவு. அது மட்டுமல்ல, தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை தவிர, இந்து முன்னணி ஆர் எஸ் எஸ் ஐ தவிர ஏறக்குறைய அனைத்து கட்சிகளும் இயக்கங்களும் ஸ்டெர்லைட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, நிரந்தரமாக மூடப்பட வேண்டும், தூத்துக்குடி மக்களுடைய போராட்டம் நியாயமானது என அனைவரும் ஒரு அணியில் நின்றார்கள். அது ஒரு முக்கியமான காரணம்.
அது மட்டுமல்ல, மக்கள் போராடினார்கள், கட்சிகள் ஆதரித்தார்கள், இயக்கங்கள் களத்திலே நின்றார்கள். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மதிப்பிற்குரிய சிவஞானம் அவர்களும் பவானி சுப்புராயன் அவர்களும் பல ஆயிரம் பக்கங்கள் ஸ்டெர்லைட் தரப்பிலே வைக்கப்பட்ட வாதங்கள், அவர்களுக்கு சார்பிலே வைக்கப்பட்ட வாதங்கள், அதற்கு எதிராக தமிழக அரசு வைத்த வாதங்கள், அந்த வழக்கிலே மக்கள் அதிகாரம் சார்பில் ராஜு ஆகிய எனது பெயரிலும், தூத்துக்குடி போராட்ட கமிட்டி சார்பில் வழக்கறிஞர் ஹரிராகவன் சார்பிலும், மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ சார்பிலும் வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதிட்டார்கள். இப்படி இருபுறமும், ஏன் முன்புறமும், ஒரு பக்கம் தமிழக அரசு, இன்னொரு பக்கம் ஸ்டெர்லைட், இன்னொரு பக்கம் போராடும் மக்கள், இப்படி பல ஆயிரக்கணக்கான பக்கங்களை படித்து எட்நூத்தி பதினஞ்சு பக்கம் தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். அந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பல நாட்கள் இந்த வழக்கை நடத்தி இப்படி ஒரு தீர்ப்பை ஆதாரப்பூர்வமாக சட்டப்பூர்வமாக தீர்ப்பிலே எழுதியதனுடைய விளைவுதான் உச்ச நீதிமன்றம் சமீபத்திலே ஸ்டெர்லைட்டை மூடுவதென்ற ஒரு உத்தரவை ஸ்டெர்லைட் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளையும் தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை என அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஏதோ ஸ்டெர்லைட்டு தொழில் வளர்ச்சின்னு பேசுறாங்க. இந்த தீர்ப்புகளிலே நீங்கள் படித்தீர்களானால் எவ்வளவு தொடர்ச்சியாக சட்டங்களை மீறி இருக்கிறான், விதிமுறைகளை மீறி இருக்கிறான், அரசாங்கத்தை ஏமாற்றி இருக்கிறான், காப்பர் கழிவுகளை, ஜிப்சங்களை இவன் எப்படி வந்து ரோட்ல போய் கொட்டி இருக்கிறான், அதன் மூலம் எவ்வளவு சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, நீர்வளம் எவ்வளவு கெட்டு போயிருக்கிறது, காற்றின் வளம் எவ்வளவு கெட்டு போயிருக்கிறது, மண்ணின் வளம் எவ்வளவு கெட்டு போயிருக்கிறது என்பதையெல்லாம் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. பதிமூன்று பேர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டு ஒரு ஆலை மூடப்பட்டிருக்கிறது. ஆனால் இவ்வளவு குற்றங்களை செய்த வேதாந்தாவுக்கு என்ன தண்டனை வழங்கப்பட்டது? சட்டத்தில் இடம் இல்லை. ஆலையை மூடுவதுதான் தண்டனை. தமிழக அரசு உறுதியாக உச்ச நீதிமன்றத்திலே கொஞ்சம் கூட சமரசம் இல்லாமல் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக நேர் நின்று வாதாடி இருக்கிறது. தமிழக அரசும் இன்றைக்கு இது ஒரு முக்கிய, இந்த தீர்ப்பு வெற்றியா வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம். தமிழக மக்களுடைய கோரிக்கை, தூத்துக்குடி எப்படி ஒரு ஸ்டெர்லைட் ஆலை தமிழகத்துக்கு ஒரு எதிரான விரோதமான ஒரு நிலையிலே இருக்கிறதோ, ஒரு ஒரு அழிவு, சுற்றுச்சூழல் பேரழிவினுடைய அடையாளமாக இருக்கிறதோ அது நிரந்தரமாக அகற்றப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, நிராயுதபாணியாக ஜனநாயக பூர்வமாக அமைதியாக போராடிய அந்த பொதுமக்கள் மீது துப்பாக்கி சூடு படுகொலை நடத்திய அந்த காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். காரணம், இவ்வளவு சட்ட மீறல்களை, விதிமுறை மீறல்களை, கேடுகளை, அழிவுகளை செய்த வேதாந்தா நிறுவனமும் அதனுடைய அதிகாரிகளும் அவர்கள்தான் குற்றவாளிகள். அந்த குற்றவாளிகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை, நீங்கள் நடவடிக்கை எடுங்கள் என கோரித்தான் மக்கள் போராடினார்கள். எந்தெந்த அதிகாரிகள் அதற்கு காரணமானவர்கள் என்பதை நீதிபதி அருணா ஜெகதீசன் அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக, அந்த போராட்டத்திலே பங்கேற்று உயிர் துறந்த, துப்பாக்கிச் சூட்டிற்கு தன் உயிரை தியாகம் செய்த அந்த தியாகிகள் நினைவாக தூத்துக்குடி நகரத்தின் மைய பகுதியில் ஒரு நினைவிடம் அமைக்க வேண்டும். அது வந்து ஜாலியன் வாலாபாக்கில் எப்படி ஆங்கிலேயனை எதிர்த்து போராடிய அந்த இடத்திலே ஒரு சுதந்திர போராட்டத்தினுடைய ஒரு அடையாளமாக இன்றைக்கு மக்கள் சென்று பார்க்கக்கூடிய இடமாக இருக்கிறதோ, அதுபோல சுற்றுச்சூழலை நாசம் செய்கிற, கேடு செய்கிற ஒரு கார்பரேட்டு நாசகார ஒரு கிரிமினல் ஒரு முதலாளிகளுக்கு எதிராக, அந்த ஆலைக்கு எதிராக போராடிய வெகு மக்கள் உயிர் துறந்தார்கள் என்ற வரலாறு தூத்துக்குடி நகரத்திலே இருக்கப்பட வேண்டும், நிறுத்தப்பட வேண்டும். அதற்கு தமிழக அரசு, இன்றைய தமிழக முதல்வர் செவிசாய்த்து அரசாங்க சார்பிலேயே அங்கு அந்த உயிர் துறந்த தியாகிகளுக்கு ஒரு நினைவிடம் அமைக்க வேண்டும் என்பதை மக்கள் அதிகாரம் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். போராடுகின்ற மக்களுக்கு தூத்துக்குடி மக்களுடைய போராட்டம் ஒரு முன்மாதிரி. எந்த தலைவர்களையும் நம்பி செல்லாமல் கிராம கமிட்டியை உருவாக்கி, நகர கமிட்டியை உருவாக்கி, தூத்துக்குடி மாவட்ட ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கமிட்டி என உருவாக்கி இன்றைக்கு உலகத்துக்கே எப்படி போராட வேண்டும் என்பதை மக்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். தினந்தோறும் போலீஸ் தொல்லை, தினந்தோறும் போலீஸ் வழக்கு, தினந்தோறும் போலீஸ் விசாரணை, இப்படி ஸ்டெர்லைட் மக்களை சாதி ரீதியாக பிளவுபடுத்துவது, மத ரீதியாக பிளவுபடுத்துவது, அரசு அதிகாரிகளை ஊழல்படுத்துவது, நீதிமன்றங்களில் தங்களுக்கு ஏற்ற மாதிரி வளைத்து தீர்ப்பை பெறுவது, இப்படி ஒரு அசுர பலம் கொண்ட ஒரு வேதாந்தா அனில் அகர்வால் முதலாளிக்கு எதிராக வெகு மக்கள், தூத்துக்குடி வெகு மக்கள் முன்னணி படையிலே நின்று அவர்கள் போராடி இந்த வெற்றியை ஈட்டு தந்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்திலே தமிழகத்திலே மக்கள் அனைவரும் ஆதரித்தார்கள். துப்பாக்கி சூடு நடந்ததுக்கு எதிராக உலகம் முழுவதும் கண்டன குரல் எழுப்பப்பட்டது. இன்றைக்கு மக்கள் அதிகாரம் நாங்கள் பெருமை கொள்கிறோம். இந்த போராட்டத்திலே முன்னணியாக நின்று போராடியமைக்காக, இந்த ஸ்டெர்லைட் மாடல் அடக்குமுறைக்கு எதிராக போராடியதற்காக, அதற்காக சிறை சென்றதற்காக நாங்கள் இந்த தருணத்திலே பெருமைப்படுகிறோம். நன்றி, வணக்கம்.